Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி 1 ஏக்கர் 85 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இடம் பாருங்கள், நல்லா செவ்வக வடிவத்தில் நல்லா வந்து சதுரமான லேண்டு பாருங்கள். நிறைய கஸ்டமர் வந்து தார் ரோட்டு பாயிண்டில் வேணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னோடய கஸ்டமருக்காக இந்த சேனலை நான் இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். பாருங்கள், ஏன்னா பஞ்சாயத்து ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு, தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. நல்லா வாஸ்துக்காகவே இருக்கும். குபேரமலை உயர்ந்தும் சனி மலை தாழ்ந்தும், அதேமாதிரி சனி மூலையில் ஈசானிய மூலையிலே வந்து கிணறு அமைஞ்சிருக்குங்க. நல்லா வாஸ்துக்காகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தா கிணறு வந்து கூட்டு கிணறு தாங்க, அண்ணன் தம்பிக்கு பாகம் கூட்டு கிணறு தான். ஒரு போரு கிணறு எல்லாமே கூட்டில் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், இந்த இடமெல்லாம் வந்து பாருங்கள், ஒரு ரூம் ஒன்று இருக்குது, கிணத்து ரூம்பு. கம்ப்ரஸருக்கு ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள், இபி லைனு இதுதான் ஃப்ரீ சர்வீஸு. அதனால் வந்து பாருங்கள், கிணறு பாருங்கள், கிணத்துல தண்ணி இருக்குது. இவங்க விற்பனைக்கு உள்ளதுனால வந்து லேண்டு வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்காங்க. இடமெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு இடம். இடத்த வந்து நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. கம்ப்ரஸர் சொன்னீங்க, கம்ப்ரஸரு. அதே மாதிரி வந்து ஊரை ஒட்டியே இருக்குங்க. பக்கத்தில் எல்லாம் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி, தார் ரோடு பாயிண்ட்டு, எனி டைம் வண்டி வாகனம் போகக்கூடிய இடம். பாருங்கள், செம்மண் பூமி. ஏன்னா இது வந்து பக்கத்தில் உள்ள லேண்டு, உழவு செஞ்சு போட்டதுனால பக்கத்தில் உள்ள லேண்டு. ஏன்னா இந்த காட்டில் பூரா விவசாயம் இருக்கிறதுனால வந்து நல்லா பருத்தி செடி போட்டிருக்காங்க. இந்த மண் செம்மண் தெரியாது இல்லைங்களா, அதனால் வந்து இந்த பக்கத்தில் காட்டியிருக்கேன். பாருங்கள், இது எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. விற்பனைக்கெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் அது பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரோடு தார் ரோடு பாயிண்ட்டு. பாருங்கள், தோட்டத்துக்காரர் தான் பாருங்கள், தார் ரோடு பாயிண்ட்லேருந்து உள்ளார் ஒரு பைக்கில் அவர் தான் தோட்டத்துக்கார். பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும். பாருங்கள், போர் ஒன்று இருக்குது, வீடு ஒன்று இருக்குங்க. பாருங்கள், சூப்பரான லேண்டு, வீடு, மாட்டு செட்டு, பண்ணை வீடோடயே இருக்குது. பாத்ரூம் வசதி, ஒரு 4-5 தென்னை மரம் எல்லாமே இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுட்டுமாங்க, நாளுக்கு நாள் வந்து இதெல்லாம் வந்து நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாங்க. ஏன்னா தார் ரோடு பாயிண்ட்டு, அது ஸ்கூலுக்கு பஸ்ஸுங்க எல்லாமே வந்து பார்த்தா வீட்டுக்கிட்டே வந்துடும். நம்ம வெளிலலாம் போகணுங்கிறதுலாம் அவசியமெல்லாம் கிடையாதுங்க. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம திம்மநாயக்கன்பட்டியிலேருந்து நம்ம வாழப்பாடி சாரிங்க ஆத்தூர் செல்லும் வழியிலே அமைஞ்சிருக்கு. திம்மநாயக்கன்பட்டி to ஆத்தூர் செல்லும் வழியிலே அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான், ஒரு 2 to 3 kilometre தொலைவிலே அந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இடம் சூப்பராக லேண்டு. அந்த வீடு பாருங்கள், மாட்டு செட்டு எல்லாமே இதுதான் சொன்ன இல்லைங்களா, இதுதான். அதே மாதிரி மொத்த விலையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 75 லட்ச ரூபா ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு குறைஞ்சா பண்ணிக்கலாம், இல்லை இடம் அந்தளவுக்கு குறத்து இருக்குங்க, வாங்கிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இந்த ஏரியாவில் வந்து தனி கிணறு சர்வீஸ் எடுத்திங்களா மேக்ஸிமம் இன்றைக்கி 50 to 55 60 லட்ச ரூபாய்க்கெல்லாம் இந்த இடமே கிடையாதுங்க. இன்றைக்கி அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இடம் நல்லா இருக்குது. வேறு இந்த வீடெல்லாம் விற்பனைக்கு உள்ள வீடுங்க, தோட்டத்தில் உள்ள வீடு தான் அதெல்லாம்.
மாடு கன்று வச்சு பண்ணுறது அருமையான லேண்டு. வாங்கிட்டு நம்ம இடம் பிடிச்சா அழகாக ஒரு பென்சிங் போட்டுட்டு நம்ம நீட்டாக வந்து தோட்டத்தை ரன் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணி இருக்குது கிணத்துல, போதுமான அளவுக்கு இருக்குது. நம்ம அப்படி தண்ணி வெய்ய காலத்தில் குறைஞ்சதுன்னா நம்ம ஒரு போர் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு சோலார் ஒன்று போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இது ரோடு பாயிண்ட்டு, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குன்னு வச்சிங்களேன். அழகாக அப்படியே வந்து தார் ரோடு பாயிண்ட்லேருந்து உள்ளார நுழைஞ்சிக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை பார்த்துருங்க. அருமையான லேண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.